Veppax Media வுக்கு உங்களை வரவேற்கிறோம். மொபைல் நெட்வொர்க்கில் எந்த மொபைல் நெட்வொர்க் சிறந்தது அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா Bsnl ரொம்ப ஒரு சிறந்த நெட்வொர்க், ரொம்ப ஒரு கம்மியான காசில் வந்து இவங்க கொடுக்குறாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் பேசிக்கின்னு இருக்காங்க. குறைஞ்ச காசில் வந்து கொடுக்கறதால அவங்க வந்து ஒரு சிறந்த நெட்வொர்க்கா அப்படின்றதையும் பார்க்கலாம் வாங்க. எப்பயுமே ஒரு சிறந்த சேவை ப்ளஸ் குறைந்த கட்டணம் அப்படின்றது ரெண்டுமே, அதாவது தரமான சேவையும் ப்ளஸ் வந்து குறைவான கட்டணமும் கொடு கொடுத்தாதான் அது வந்து சிறப்பான சேவை அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு ஒரு பொருள் நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கணும், குறைந்த விலையில் இருக்க இருந்தால் தான் அது தரமான பொருள் அப்படின்ட்டு ஒரு சிறந்த சேவை அப்படின்னு சொல்ல முடியும். அப்படி நம்ம வந்து நெட்வொர்க்கை கம்பேர் பண்ணுறது வெறும் ப்ரைஸை மட்டும் வச்சு கம்பேர் பண்ணக்கூடாது. வாங்க நம்ம வந்து மற்ற நிறைய அடிப்படையை வச்சு தான் கம்பேர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி நம்ம பார்க்கணும் Airtel, Jio, Vi, Bsnl இந்த நாலு நெட்வொர்க்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நாலு நெட்வொர்க்கு தான் இப்போ இந்தியாவில் இருக்குது. இதுக்கு முன்னாடி நிறைய நெட்வொர்க் இருந்தது, அது எல்லாம் வந்து அவங்களால ப்ராஃபிட் பண்ண முடியல அப்படின்றதால க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க இந்தியாவிலேருந்து. இப்போ இந்த நாலு நெட்வொர்க் மட்டும்தான் ரன் ஆகிட்டு இருக்குது. இதில் யார் யார் எந்த அளவுக்கு வந்து சேவையை கொடுக்குறாங்க, எந்த அளவு தரமான சேவை, அவங்களுடைய விலை அப்படின்றத எல்லாத்தையுமே நம்ம அலசி ஆராய போகிறோம். வாங்க, எங்கள் சேனலை இதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இதில் பார்த்தீங்கன்னா Airtel Airtel பார்த்தீங்கன்னா எவ்வளோ டவர்ஸ் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க இவங்க வந்து அஞ்சு லட்சத்தி நாலாயிரம் டவர் வச்சுருக்காங்க. அடுத்தது Jio, இவங்க பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் டவர்ஸ் வச்சுருக்காங்க. Jio தான் இருக்கிறதுல அதிகமான டவர் வச்சுருக்கிறாங்க. அதனால் இவங்க தான் ஒரு ரொம்ப கவரேஜ் அதிகம் அப்படின்ட்டு யாரும் தப்பாக நினச்சிடாதீங்க. Jio பார்த்தீங்கன்னா டவர் அதிகமாக வச்சுருந்தாலும் கொஞ்சம் கவரேஜில் கம்மி தான். அடுத்தது வோடஃபோன் ஐடியா, இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி இருபத்தொம்போது டவர்ஸ் வச்சுருக்காங்க. அடுத்தது Bsnl, இவங்க பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டாயிரத்தி ஐம்பது டவர் வச்சுருக்கிறாங்க. இருக்கிறதுலே குறைந்த டவர் வச்சுக்கிறது பார்த்தோன்னா Bsnl மட்டும்தான். இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைந்த அளவு டவர் வச்சுருக்கிறாங்க. ஏன்னா இவங்கக்கிட்ட இன்னும் ஃபோர் ஜி ஃபைவ் ஜி அந்த மாதிரி டெக்னாலஜிலாம் வரல. அதனால் இவங்க ஒரு ஒரு டூ ஜி த்ரீ ஜி மட்டும்தான் டவர் வச்சுருக்காங்க. அடுத்தது பார்த்தோன்னா யூசர், அதாவது எவ்வளோ வாடிக்கையாளர்கள் இருக்கிறாங்க அப்படின்ற அடிப்படையில் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த மொபைல் யூசரோடைய வாடிக்கையாளர்கள் சதவீதம் படி பார்த்தோன்னா Airtel இல் முப்பத்தி மூணு புள்ளி பன்னெண்டு சதவீதம் இருக்கிறாங்க. அடுத்தது Jio வில் நாற்பது புள்ளி நாற்பத்தெட்டு சதவீதம் வாடிக்கையாளர்கள் இவங்க கைவசம் வச்சுருக்காங்க. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா Jio தான் வச்சுருக்காங்க. அடுத்தது Vi இவங்க பார்த்தீங்கன்னா பதினெட்டு புள்ளி எழுபத்தி ஏழு சதவீதம் வாடிக்கையாளர்களை இவங்க கைவசம் வச்சுருக்காங்க. அடுத்தது லாஸ்ட்டாக Bsnl ஏழு புள்ளி நாற்பத்தி ஆறு சதவீதம் இருக்கிறதுலே கம்மியான கஸ்டமரு Bsnl தான் வச்சுருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா யார் யார் எப்போ வந்து three G four G five ஜியை வந்து லான்ச் பண்ணாங்க அப்படின்றத அடிப்படையில் பார்க்கலாம். ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்போவே பார்த்தீங்கன்னா Airtel வந்து தன்னுடைய த்ரீ ஜி சர்வீஸை துவங்கினாங்க. அதாவது அடுத்தது பார்த்தீங்கன்னா Jio இவங்க வந்து த்ரீ ஜி சர்வீஸ் இல்லை, அவங்கக்கிட்ட டைரெக்டாக இவங்க ஃபோர் ஜிக்கு தான் வந்தாங்க. அடுத்தது வோடஃபோன் ஐடியா மே ரெண்டாயிரத்தி பதிமூணு. அடுத்தது Bsnl பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதிமூணு. இதில் பார்த்தீங்கன்னா த்ரீ ஜி சர்வீஸை பார்த்தீங்கன்னா ஒரு நெட்வொர்க்குக்கும் இன்னொரு நெட்வொர்க்கும் அதிகபட்சமாக ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே கொண்டு வந்துட்டாங்க. Bsnl க்கும் Airtel க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸ் தான் கேப், அதுக்குள்ளேயே கொண்டு வந்தாங்க. அடுத்தது ஃபோர் ஜி ஃபோர் ஜி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. அது அடுத்தது Jio செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறு. Jio தான் டைரெக்டாக ஃபோர் ஜி நெட்வொர்க்கு தான் வராங்க. இவங்க டூ ஜிக்கில் இல்லை, த்ரீ ஜிலையும் இல்லை, டைரெக்டாக வராங்க ஃபோர் ஜியில். அடுத்தது பார்த்தீங்கன்னா வோடஃபோன் ஐடியா இவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் வந்து ஃபோர் ஜி கொடுக்குறாங்க ஆகஸ்ட் மாதம். அதுவும் வந்து வோடஃபோனும் ஐடியாவும் ரெண்டு பேரும் சேர்ந்த பிறகு தான் ஃபோர் ஜி கொடுக்க முடியுது. தனித்தனியாக இருக்கும்போது அவங்களால த்ரீ ஜி வரைக்கும் தான் கொடுத்தாங்க. அடுத்தது ரெண்டு பேரும் சேர்ந்த பிறகு தான் ஃபோர் ஜி கொடுக்க முடியுது. ஏன்னா அவங்களால அதிக நஷ்டம் ஏற்பட்டது அவங்க நெட்வொர்க்கை ரன் பண்ணுறதுக்கு. அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்த பிறகு அவங்க வந்து ஒரு நெட்வொர்க்கை ஃபார்ம் பண்ணி ஒரே Vi அப்படின்ற நெட்வொர்க்கை ஃபார்ம் பண்ணி ஃபோர் ஜி கொடுத்தாங்க. அடுத்து Bsnl இப்போ வரைக்கும் ஃபோர் ஜி வந்து வெறும் மெட்ரோ சிட்டி டெல்லி, மும்பை, சென்னை இந்த மாதிரி சிட்டியில் மட்டும்தான் ஃபோர் ஜி கொடுக்குறாங்க. மற்றபடி மற்ற நகரத்தில் எங்கேயுமே கொடுக்கல. அடுத்தது கிராமத்தில் சுத்தமாக எதுவும் இல்லை, ஃபோர் ஜிலாம் இவங்கக்கிட்ட இல்லை. அடுத்து ஃபைவ் ஜி ஃபைவ் ஜி பார்த்தோன்னா Airtel இல் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுக்குறாங்க. Jio வில் ஃபைவ் ஜி பார்த்தோன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அடுத்து Vi இவங்க மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுக்குறாங்க. இவங்க வந்து இந்தியாவில் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் Vi பார்த்தீங்கன்னா ஃபோர் ஜி கவர் பண்ணிட்டாங்க. அடுத்தது பார்த்தோன்னா Bsnl இது வரைக்கும் ஃபைவ் ஜி இல்லை. அதை பற்றி எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இது வரைக்கும் அவங்க கொடுக்கல. அடுத்தது பார்த்தோன்னா அதாவது விலையை வச்சு கம்பேர் பண்ணலாம். இதில் பார்த்தோன்னா Airtel இருபத்தி எட்டு நாளுக்கு வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா பேக்கு. Jio பார்த்தோன்னா முந்நூற்றி இருபத்தி ஒம்பது ரூபா. Vi யில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா.
Bsnl ல நூற்றி எண்பத்தி நாலு. இதில் அதிகமாக இருபத்தெட்டு நாளுக்கு பே பண்ண பார்த்தோன்னா Vi யில் தான் முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா பார்த்தேன். அதை கம்பேர் பண்ணும்போது நூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபா வந்து Bsnl லை விட அதிகமாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா Airtel இல் ஐம்பத்தி ஆறு நாள் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபா. அடுத்து Jio விலையும் ஐநூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபா தான், Vi லையும் ஐநூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபா தான், Bsnl ல முந்நூற்றி நாற்பத்தி ஏழு. மற்ற நெட்வொர்க்கை கம்பேர் பண்ணும்போது Bsnl ல இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா கம்மியாக இருக்குது. அடுத்தது Airtel இல் எண்பத்தி நாலு நாளுக்கு ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா, Jio வில் எட்நூற்றி எண்பத்தி ஒம்பது, Vi யில் எட்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது, Bsnl ல ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. மற்ற நெட்வொர்க்கை கம்பேர் பண்ணும்போது Bsnl ல இரநூத்தி தொண்ணூறுரூபா கம்மியாக இருக்குது. நம்ம கம்மியாக இருக்குது அப்படின்னு மட்டும் Bsnl சூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அதை இங்கே நம்ம பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இது வரைக்கும் Bsnl ல வெறும் டூ ஜி த்ரீ ஜி மட்டும்தான் இருக்குது. த்ரீ ஜியும் அந்தளவு யூஸ் பண்ண முடியாத நிலைமையில தான் இருக்குது. அதனால் இதை பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நம்ம டெய்லி, அதாவது மந்த்லி ரீசார்ஜை நம்ம டெய்லி வகுத்து நம்ம இங்கே போட்டிருக்கோம். ஒரு நாளுக்கு ஏழு ரூபா பதினாலு பைசா அப்படின்ற அளவில் நம்ம பே பண்ணிட்டு வந்திருக்கோம் ஒரு ஒரு நெட்வொர்க்குக்கும். அப்படி பார்க்கும்போது ப்ரைவேட் நெட்வொர்க்கு நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா பே பண்ணுறோம். அதே Bsnl ல நூற்றி எண்பத்தி நாலு ரூபா பே பண்ணுறோம். அடுத்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் தான் ஒரு பெரிய இன்டர்நெட்டில் மா மாறுதல் ஏற்படுது. என்னென்னா கொரோனா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் தான் வருது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எல்லாருமே வந்து இன்டர்நெட்டை அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதனால் மொபைல் நெட்வொர்க்கு இதனால் அதிக இன்டர்நெட் யூஸர் வர காரணத்தால் இன்டர்நெட்டை ஒரு தடை இல்லாமல் ஆக்கணும் அப்படின்ட்டு எல்லா ப்ரைவேட் நெட்வொர்க்கும் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய இன்டர்நெட் சர்வீஸை கொஞ்சம் நல்லா கொஞ்சம் அதிகமாக்குறாங்க, கஸ்டமர் அதிகமானதால். அப்படி பண்ணும்போது அவங்களுக்கு அதிகப்படியான செலவு ஏற்பட்டதால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவங்க தன்னுடைய பிளானை ரிவைஸ் பண்ணுறாங்க. அப்போ பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஒன்பது ரூபா முப்பது காசு ஒரு நாளைக்கு நம்ம பே பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது இருபத்தி எட்டு நாளுக்கு இரநூத்தி அறுபது ரூபா பே பண்ணுறோம். அப்படியே வந்தோன்னா Bsnl ல எந்த ஒரு சேஞ்சஸுமே பண்ணலை. அவங்க அவங்களுடைய கஸ்டமர் எல்லாமே இழக்க தான் ஆரம்பித்தாங்க. கொரோனா டைமில் எல்லாருமே அந்த ஆன்லைன் கிளாஸ் இந்தமாரி பண்ணும்போது Bsnl கஸ்டமர் அந்த மாரி கிளாஸ் அட்டன் பண்ண முடியல, இன்டர்நெட் அட்டன் பண்ண முடியலன்னு எல்லாருமே Bsnl லேருந்து மற்ற ப்ரைவேட் நெட்வொர்க்குக்கு போயிட்டாங்க. அதனால் அவங்களுடைய சேவையையும் அவங்க மேம்படுத்தலை. அதே சமயத்தில் அவங்க கஸ்டமரும் அவங்கக்கிட்ட இருந்து மற்றவங்கக்கிட்ட போயிட்டாங்க. அடுத்தது பார்த்தோன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மற்ற ப்ரைவேட் நெட்வொர்க்லாம் ஃபைவ் ஜி கொண்டு வந்துட்டாங்க. ஃபைவ் ஜி கொண்டு வந்த காரணத்தால் அவங்க அவங்களுடைய நிறுவனத்துக்கு அதிக செலவாகுது அப்படின்ட்டு ஒரு நாளுக்கு பன்னெண்டு ரூபாய் ஐம்பது காசு அப்படின்ற அளவுக்கு நம்மக்கிட்ட சார்ஜ் பண்ணுறாங்க. இது பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு நாளுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா நம்ம வந்து பேக் போட வேண்டிய நிலமையில இருக்கோம். இதுதான் இப்போ நிலமை. அடுத்தது இது அடிப்படையில் நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எந்த நெட்வொர்க் பெஸ்ட்டு அப்படின்னு நீங்கள் தோணுதுன்ட்டு நீங்களே முடிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவில் கமெண்டில் வந்து தெரிவிங்க, நீங்கள் எது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்க, நீங்கள் எதை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. இப்போ எல்லா நெட்வொர்க்கையும் ஒரு தீமை இருக்குது. அது என்னன்னா, நம்ம ஸ்பெசிஃபிக்காக நான் வந்து வெறும் கீபேட் ஃபோன் தான் வச்சுருக்கேன், எனக்கு வாய்ஸ் கால் மட்டும் வேணும் அப்படின்ற மாதிரி இதில் பேக் யாருக்கிட்டேயுமே தனியாக கிடையாது. எல்லா நெட்வொர்க்லேயுமே வாய்ஸ் கால் வித் இன்டர்நெட்டோடு தான் இப்போ பேக் கொடுக்குறாங்க. அடுத்தது என்கிட்ட ஃபோர் ஜி மொபைல் தான் இருக்குது, எனக்கு ஃபைவ் ஜி இன்டர்நெட் தேவையில்லை அப்படின்ட்டு தனித்தனியாலாம் இன்டர்நெட் போட முடியாது. எல்லாருக்கும் காமனாக ஒரே பேக்கை தான் கொடுக்குறாங்க. ஸோ வலுக்கட்டாயமாக நம்மளை எல்லாரையுமே வந்து ஒரே பேக்கை தான் வாங்க வைக்கிறாங்க. அடுத்து தினசரி எல்லாருமே ஒன்றரை ஜிபி யூஸ் பண்ணுறது கிடையாது. நிறையா பேர் வெறும் நூறு எம்பி இரநூறு எம்பி தான் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்காக டெய்லி எல்லாருமே ஒன்றரை ஜிபி இன்டர்நெட்டு போடுறாங்க. அடுத்தது பார்த்தோன்னா டெய்லி அன்லிமிட்டெட் கால் எல்லோரும் பேசுகிறதில்ல, எல்லாருமே அன்லிமிட்டெட் பேக்கை தான் சூஸ் பண்ணுறாங்க. மந்த்லி நூறு எஸ்எம்எஸ் இதெல்லாம் வேஸ்ட்டாக போகுது. இதை குறைக்கிற அளவுக்கு எந்த ஒரு பேக்குமே இல்லை. இதை பற்றி டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் போடவும் போடுறோம், அதை தவறாமல் பாருங்கள். இதை பற்றி தனியாகவே ஒரு வீடியோ இருக்குது, அதை அடுத்த வீடியோவில் போடுறோம். இந்த வீடியோவை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.